சரி, எனக்கு ஒரு ஜாலியான லைஃப் வாழணும், எனக்கு நான் பீஸ்ஃபுல்லாக ஒன்று வாழணும். சரி ஓகே, நான் வாங்கினேன் வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடுலாம் தனியாக பார்த்து அண்ணனை நம்ம வந்து நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இல்லை எனக்கு ஏதோ இந்த ஒரு 4 மாதம் நல்லா ஏதோ வாழணும் போல இருக்குது அப்படின்னாரு. என்னென்ன ஏன்னா அவரோட ஆசை என்னன்னா எப்படியாவது நடித்து அவார்டு வாங்கணும் அப்படிங்கிறதான் சொல்லிக்கிட்டே இருப்பார். எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, தம்பி என் குரல் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா அப்படின்னாரு. ஏன் நான் டிவியில் துப்பாக்கி படம் பார்த்தேன். இல்லை இல்லை எனக்கு குரல் போயிடுச்சு அப்படின்னாரு. இல்லை இல்லை அப்புறம் அது மாதிரி பேசி காமிச்சாரு. இல்லை இல்லைப்பா நான் வந்துடுவேன், எப்படியாவது நடிக்கணும் எனக்கு அப்படின்னாரு. அந்த பேனரை பார்க்கணும்னு நினச்சேன், இப்படி இந்த பேனரில் பார்ப்பேன்னு நான் நினைக்கல. அப்படி தான் இறக்குறதுக்கு முதல் நாள் நைட்டு வந்து நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சும்மா பேசிட்டு அப்போ வந்து தம்பி வாடகை கட்டணும்னு சொன்னார். நைட்டு நான் வாடகை அனுப்பிச்சி விட்டேன். எப்பயுமே ஓகேன்னு தான் அனுப்புவார். எனக்கு thank you bro, God bless you அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். எதுக்கு எப்பயும் அனுப்ப மாட்டார்? சரி ஓகே ஏன் அப்படின்னு நான் விட்டு தூங்கிட்டேன். கட் பண்ணால் மறுநாள் காலையில் அவர் இறந்து, அதில் கொஞ்சம் கோவம் இருக்குது. நீங்கள் தம்பி நான் இறக்கும்போது அடிக்கடி எல்லாத்தையும் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லிட்டே இருப்பார். மெட்ராஸ் படத்தில் வர இந்த கலையரசன் சார் ஒரு இந்த சாவு எடுப்பாங்க, அந்த மாதிரி எடுக்கணும் தம்பி, அப்படிலாம் ஆகாதுன்னு ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன சொல்கிறேன்னு தெரியல. இப்படி ஒரு மனுஷனுக்காக.
ரொம்ப கஷ்டப்பட்டான் லைஃப்பில். நாங்கள் ஏறாத கம்பெனியில் ரெண்டு பேரும். என்னால் ஏன் பார்க்க முடியல அப்படின்னா எனக்கும் சான்ஸ் கிடைக்கல. அபி ரொம்ப கஷ்டப்பட்டான். நாங்கள் ஏறாத இடம் இல்லை. அப்புறம் நான் வந்து ஆஃப்டர் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தனுஷ் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். நான் இவனை Abhinay அபி சார்லாம் சொல்ல மாட்டேன், வாடா போட தான் சொல்லுவேன். இவங்க ஃபாதர் நான் எல்லாமே வந்து இவங்க வீட்டில் உட்காந்துட்டு ட்ரிங்க் பண்ணியிருக்கோம். நான் இல்லைன்னு சொல்லு, டு பி வெரி ஃப்ரெண்ட். இவங்க அப்பா இவர் நான். பட் அந்த உடம்ப பார்த்துக்கணும், அது தப்பு பண்ணிட்டார் இவர். ஸோ உனக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீ வந்து வேற வந்து நீ வேற ஒரு இதுக்கு போயிருக்கலாம், நீ போகல. டு பி வெரி ஃப்ராங்க், நல்ல பையன்.
கஷ்டப்படும் போது கூட இருக்க மாட்டோம், நல்லா இருக்கும்போது எல்லாருமே அப்படியே சுற்றி ஒரு இதாக இருப்போம். நீ பண்ணுறது உனக்கு சரின்னு தோணுச்சுன்னா பண்ணிக்கிட்டே இரு, எதை பற்றியும் கவலைப்படாத.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாள் நான் வரக்கூடாதுன்னு நினச்ச நாள் இந்த ஒரு 4 நாள் தான். எனக்கும் அண்ணனுக்குமான பந்தம் வந்து ஒரு ஒரு சமீப மாதங்களாக தான் அவர் தெரியும். ஸோ அப்போ நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசுவோம், நிறைய இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். முத முதல்ல வந்து எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்கிட்ட என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசினார். பேசிட்டு இந்த மாதிரி நான் பாலா ப்ரோ வந்து காண்டாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். என்னென்ன நானும் வாங்கி பேசினேன், யாருன்னு தெரியல, நான் யாரும் நார்மலாக ஒருத்தர் பேசுகிறாங்க போல பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்களேன்னாரு. ஃபோட்டோ பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பயங்கரமான ஷாக்கு. யாருன்னு பார்த்தா அண்ணனுடைய ஃபோட்டோ வந்திருக்கு. கட் பண்ணால் யார் அப்படின்னா பழைய ஃபோட்டோ அமிச்சார். அமிச்சோன்னே நான் தாங்க தின்னோடனே எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுச்சு. என்னென்ன ஆச்சுன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் எமர்ஜென்சி, கொஞ்சம் காசு தேவைப்படுது அப்படின்னு கேட்டார். என்னென்ன இதெல்லாம் நீங்கள் சொல்லுமாண்ணா, எங்கண்ணே இருக்கீங்க சொல்லுங்கண்ணா. நான் போய் உடனே நான் கேஷ் கொடுத்தேன் அவருக்கு. கேஷ் கொடுக்கும்போது என்ன சொன்னார், இது எனக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுறீங்களா தான் ஒரு இது அமிச்சார். ஷேர் பண்ணுறீங்களா, உங்கள் இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறீங்க, இதை பார்த்துட்டு யாராவது எனக்கு காசு கொடுத்தா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, அண்ணா என்னென்ன ஒரு 1 lakh தேவைப்படுது எனக்கு, நானே தரேன்னு சொல்லிட்டு தான் முத முதல்ல நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவரும் நானும் நிறைய நான் ஒரு வீடு எடுக்கலான்ட்டு இருக்கேன், எனக்கு வீடு எடுத்துறீங்களான்னு கேட்டார். சரி, நான் எனக்கு ஒரு ஜாலியான லைஃப் வாழணும், எனக்கு நான் பீஸ்ஃபுல்லாக ஒன்று வாழணும். சரி ஓகே, நான் வாங்கினேன் வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடுலாம் தனியாக பார்த்து அண்ணனை நம்ம வந்து நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இல்லை எனக்கு ஏதோ இந்த ஒரு 4 மாதம் நல்லா ஏதோ வாழணும் போல் இருக்குது அப்படின்னாரு. என்னண்ணா ஏண்ணா எப்பயுமே நல்லா தான் வாழ போகிறீங்க, இதில் என்னென்ன அப்படிங்கும்போது இல்லை இல்லை எனக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி குக்கு வச்சிடலான்னு ஒருத்தன் குக்கெலாம் வச்சு அப்புறம் ஒரு அட்டெண்டர்லாம் வச்சுக்கிறேன், நான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் அப்படி தான் ஆரம்பித்தோம். அவரோட ஆசை என்னன்னா எப்படியாவது நடித்து அவார்டு வாங்கணும் அப்படிங்கிறதான் சொல்லிக்கிட்டே இருப்பார். எப்படியாவது அவார்டு வாங்கணும் அவார்டு வாங்கணும் அவார்டு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ அப்படி நல்லா தான் இருந்தார். அந்த டோனர் தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தார். நாங்களும் சரி ஓகே கிடச்சிரும் கிடச்சிரும்ன்ற நம்பிக்கையில் தான் இருந்தோம். அப்போ ஒரு நாள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, தம்பி என் குரல் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா அப்படின்னாரு. ஏன் நான் டிவியில் துப்பாக்கி படம் பார்த்தேன், அந்த வில்லனுக்கு நான் தான் டப்பிங் கொடுத்தேன், அந்த குரல் இப்போ எனக்கு இல்லை இல்லை போயிடுச்சு இல்லை அப்படின்னாரு. இல்லை இல்லை அப்படி தானே இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு குரல் போயிடுச்சு அப்படின்னாரு. இல்லை இல்லை அப்புறம் அது மாதிரி பேசி காமிச்சாரு. இல்லைண்ணே அப்படி தான் இருக்குது, நீங்கள் அப்போல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, எப்படி பழையபடி இருந்தீங்களோ அதே மாதிரி வருவீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லைப்பா நான் வந்துடுவேன், எப்படியாவது நடிக்கணும் எனக்கு அப்படின்னாரு. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நடிப்பீங்கண்ணே, நீங்கள் நடிப்பீங்க, உங்கள் தேட்டரில் வந்து உங்கள் பேனரை பார்த்து ஃப்ரண்ட்டில் உட்காந்து நாங்கள் கைத்தட்டி படம் பார்ப்போண்ணே அப்படின்னு சொன்னேன். அந்த பேனரை பார்க்கணும்னு நினச்சேன், இப்படி இந்த பேனரில் பார்ப்பேன்னு நான் நினைக்கல. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் நிறைய பேசுவார், நிறைய சொல்லுவார். அவர் என்றைக்குமே ஒரு பெரிய லெஜெண்ட். அவர் கூட பழகிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி தான் இறக்குறதுக்கு முதல் நாள் நைட்டு வந்து நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சும்மா பேசிட்டு அப்போ வந்து தம்பி வாடகை கட்டணும்னு சொன்னார். நைட்டு நான் வாடகை அனுப்பிச்சி விட்டேன். எப்பயுமே ஓகேன்னு தான் அனுப்புவார். எனக்கு thank you bro, God bless you அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். எதுக்கு எப்பயுமே அனுப்ப மாட்டார்? சரி ஓகே ஏன் அப்படின்னு நான் விட்டு தூங்கிட்டேன். கட் பண்ணால் மறுநாள் காலையில் அவர் இறந்துட்டாருன்னு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து பழையபடி வந்து நடிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்கள் எல்லாரோட நோக்கமாகவும் இருந்தது. தெரியல. பட்டு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அண்ணே, ஆல்வேஸ் லவ் யூண்ணே. நீங்கள் இல்லை அப்படிலாம் கிடையாது. ஒட்டுமொத்த கலைஞர்களோட மனசுலேயும் நீங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க, மக்களோட மனசுலேயும் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. ரொம்ப நன்றி அளவில்லாத மெமரிஸ் கொடுத்துட்டு போனதுக்கு. அதில் கொஞ்சம் கோவம் இருக்குது, நீங்கள் எங்களை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிருக்கக்கூடாது, நீங்கள் திருப்பி வந்து நடித்து பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப எனக்கு என்ன பேசுறது தெரியல, சாரி ஏதாவது தப்பாக பேசியிருந்தா. அன்னைக்கு அவருடைய மறைவில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என் கூட என்ன தர்மாண்ண ரொம்ப நன்றிண்ணே, கீர்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி, அப்புறம் எங்கே அவர் கார்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி. அதை தாண்டி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவருடைய ஆசையே என்னென்னா வந்து தம்பி நான் இறக்கும்போது அடிக்கடி எல்லாத்தையும் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லிட்டே இருப்பார். மெட்ராஸ் படத்தில் வர இந்த கலையரசன் சார் ஒரு இந்த சாவு எடுப்பாங்க, அந்த மாதிரி எடுக்கணும் தம்பி, அப்படிலாம் ஆகாதுன்னு ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். தம்பி எல்லாருமே வரணும் தம்பி, மீடியாலாம் வரணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். அவருடைய மறைவுக்கு அந்த ஒட்டுமொத்த மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. இன்றைக்கி இங்கே வந்திருக்கிற ஒட்டுமொத்த பேருக்கும் என்னுடைய பாதத்தோட நன்றிகள். ஏன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியல. இப்படி ஒரு மனுஷனுக்காக எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் அந்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிப்பாக கவிதா அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சீரியஸாக நன்றி சொல்லி ஆகணும். எனக்கு எப்படி எனக்கு பண்ணி பழக்கம் இல்லை, படத்திருப்பதை பண்ணி பழக்கம் இல்லை. நான் அக்கா கிட்ட தான் சொன்னேன், அக்கா அவருக்கு அண்ணன் ஆசைப்படுறதோட எல்லாமே டபுள் பண்ணுங்க, அவருக்கு எல்லாருக்கும் சாப்பாடு பண்ணணும்னு ஆசை. நான் தான் அக்கா கிட்ட கேட்டேன், அக்கா இது மாதிரி ஒரு படத்திருப்பதை பண்ணணும், ஏதாவது இடம் இருக்கான்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு. அப்போ அக்கா தான் இந்த இடத்த வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ரொம்ப நன்றிக்கா. கேட்ரிங் அக்கா, எனக்கு இத்தனை பேருக்கு சாப்பாடு போடணும்னு நான் காசு கொடுக்குற நானாக இருந்தாலும் அதை கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி இப்படி ஒரு மனிதனுக்காக நீங்கள் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. உண்மையிலேயே ரொம்ப நன்றிக்கா. Thank you. வந்த எல்லாருக்கும் என்னுடைய பாவத்தோட நன்றிகள். Thank you. We love யூனா. என்றைக்குமே எங்கள் மனசில் நீங்கள் வாழ்ந்துட்டு தான் இருப்பீங்க, உங்களை யாராலையும் மறக்க முடியாது. லவ் யூனா. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, ரொம்ப எமோஷனலாக இருக்குது. Thank you.
இப்போது அபி கையால் அவர் ஆசைப்பட்ட மாதிரி படத்தை திறந்து வச்சிடலாம். அப்புறம் நம்ம எல்லாரும் போய் அவருக்கு மலர் கொத்து வழங்கலாம், மலர் தூவி மரியாதை செய்யலாம். அந்த பக்கம் தள்ளி விட்டா கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். ஸ்க்ரீன் அப்படியே.
ரொம்ப கஷ்டப்பட்டோம் லைஃப்பில். ஆஃப்டர் துள்ளுவதோ இளமை நாங்கள் 3 பேரும் கஷ்டப்பட்டோம். அதில் நாங்கள் 3 பேரும் கஷ்டப்பட்டோம், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, எனக்கும் இவருக்கும் சான்ஸே இல்லை. நாங்கள் ஏறாத கம்பெனியில் 2 பேரும். இன்றைக்கி சோஷியல் மீடியா இருக்குது, இன்றைக்கி வாட்ஸ்அப் இருக்குது. அன்றைக்கி எங்கள் காலத்தில் வந்து ரோல் கேமரா ஃபிலிம் எடுக்கணும், ஃபிலிம் அதை ஐ மீன் ரோல் எடுக்கணும். அது வந்து நீங்கள் வாஷ் பண்ணணும். அப்போவே வந்து எங்கள் காலத்தில் 3 ரூபா. கம்பெனி ஏறாத கம்பெனியில் நாங்கள் 2 பேரும். சீரியஸாக என்னால் ஏன் பார்க்க முடியல அப்படின்னா, எனக்கும் சான்ஸ் கிடைக்கல, அபி ரொம்ப கஷ்டப்பட்டான், நாங்கள் ஏறாத இடம் இல்லை. அப்புறம் நான் வந்து ஆஃப்டர் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட் ஆயிடுச்சு. நான் வந்து சரி நான் வேறு ஒரு இன்சூரன்ஸ் ஃபீல்டுக்கு போயிட்டேன். ஸோ நான் சினி ஃபீல்ட்லேயே இல்லை, சினி ஃபீல்ட்லேயே இல்லை. நீங்கள் எல்லா மீடியாவில் போடுறீங்களே, அதில் வந்து ஒரு ஃபோட்டோவில் வந்து யூனிஃபார்மில் இருப்போம். அது தேர்ட் பர்சன் நான் கிடையாது, கண்ணாடி போட்டுட்டு நடிச்சிருப்பேன். அதான் நான். செல்வராகவன் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவங்க அப்பா கஸ்தூரிராஜா சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். தனுஷ் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். இது வந்து நான் வந்து நாங்கள் நடிக்கும்போது நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் எஸ்பெஷலி மிஸ்டர் கீர்த்தி கூட ஒரு படம் நடித்தேன். எனக்கு இவன் இன்ஃபேக்ட் ஜங்ஷன் நடிக்கும்போது நானும் கீர்த்தி நடித்தோம், நாங்கள் 3 பேரும் நடித்தோம். இவன் தான் வந்து எனக்கு சான்ஸே வாங்கி கொடுத்தான். நான் இவனை Abhinay அபி சார்லாம் சொல்ல மாட்டேன், வாடா போட தான் சொல்லுவேன், வாடா போட தான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்ட் அவன், என் க்ளோஸ். இன்ஃபேக்ட் அவனுக்கு தெரியுமே, நான் அவனையும் வாடா போட தான் சொல்லுவேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, அவ்வளோ க்ளோஸ். ஆனால் இதெல்லாம் நடந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டான். இவங்க அம்மா எங்கள் அம்மாலாம் ரொம்ப ஃப்ரெண்டு.
அவங்க அம்மா வந்து மலையாளத்தில் வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டு, நேஷ்னல் அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க. இவங்க ஃபாதர் நான் எல்லாமே வந்து இவங்க வீட்டில் உட்காந்துட்டு ட்ரிங்க் பண்ணியிருக்கோம். நான் இல்லைன்னு சொல்லு, டு பி வெரி ஃப்ரங்க். இவங்க அப்பா இவர் நான். பட் அந்த உடம்பை பார்த்துக்கணும், அது தப்பு பண்ணிட்டார் இவர். ஸோ உனக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீ வந்து வேற வந்து நீ வேற ஒரு இதுக்கு போயிருக்கலாம், நீ போகல. டு பி வெரி ஃப்ராங்க் அதுதான். ஆனால் நல்லா பண்ணான், நல்லா பையன், நல்லா பையன், நல்ல பையன். Thanks to Bala, Keerthi and everyone social media. Thank you so much. வேறு எதனா பேசணுமா? And especially Angel, thank you so much.
தனிமைப்படுத்திக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமைங்கிறது வந்து இந்த அபியுடைய மரணத்தில் நான் பார்த்தேன். தயவு செஞ்சு யாரும் தனிமையாக இருக்கிறது வந்து பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி நம்ம சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம், கஷ்டப்படும் போது கூட இருக்க மாட்டோம், நல்லா இருக்கும்போது எல்லாருமே அப்படியே சுற்றி ஒரு இதாக இருப்போம். தயவு செஞ்சு அதை நம்ம மாற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல காரியத்துக்கு போகலனாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. அபி வந்து நிறைய பேரை விட்டு ஒதுங்கி அவன் வாழ்ந்தது தான் அவனுடைய இந்த மறைவுக்கு காரணம். ஏகப்பட்ட பழக்கங்கள் இருக்கலாம், பட் தயவு செஞ்சு எல்லாரும் ஒத்துமையாக இருப்போம். சண்டைகள் இருந்தாலும் சச்சரவுகள் இருந்தாலும் எப்போவாவது ஒரு வாட்டியாவது பேசிப்போம். ஒவ்வொருத்தரும் எங்கே யார் என்னன்னு தெரியாமல் இருக்கிறதே வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது இது ஒரு மிகப்பெரிய காரணம். பாலா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும் பாலா, நீ பண்ணுறது உனக்கு சரின்னு தோணுச்சுன்னா பண்ணிக்கிட்டே இரு, எதை பற்றியும் கவலைப்படாத. அவங்க கண்டிப்பாக அபியுடைய ஆத்மா சாந்தி அடையும். அதுக்கு காரணம் நீ மட்டும்தான் இருப்ப. Thank you, thank you so much.